நண்பர்களே, ஃபிஷ் பட்டாள குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். Katla Rohu ஃபுட்டு எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் தான் என்னோடய நண்பர் ராஜா. இன்றைக்கி இவர் தான் ஃபுட்டை வந்து ரெடி பண்ணுறாரு. ப்ரெட்டை எடுத்து நல்லா தூளாக்கணும், அதுதான் அவர் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இந்த ப்ரெட்டு தூளோட க்ரீம் பிஸ்கெட்டு அதையும் நம்ம ஆட் பண்ணுறோம். அதையும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூளாக்க முடியுமோ அவ்வளோ தூளாக்கணும். பாருங்கள், நீங்கள் எவ்வளோ மாவு ரெடி பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிக்கணும். நாங்கள் 2 பாக்கெட் வாங்கியிருக்கோம், எக்ஸ்ட்ரா இன்னொரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். மொத்தம் 3 பாக்கெட் வாங்கியிருக்கோம். இப்போ ரெண்டாவது பாக்கெட் போட்டிருக்காரு. இது மூணாவது பாக்கெட் போடுறோம் நாங்கள். இதையும் முடிஞ்ச அளவுக்கு தூளாக்கிடணும். நல்லா தூளாக்கிட்டு இதோட தவிடு, நைஸ் தவிடை வந்து ஒன்றா சேர்க்குறோம்.
நம்ம ஏற்கனவே வச்சிருந்த ப்ரெட்டு பிஸ்கெட்டோட நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ண உடனே மாவு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து மாவு போட்டு தவிடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் 1 கிலோவுக்கு நாங்கள் பிளான் பண்ணி தான் அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நல்லா அதில் வந்து ப்ரெட்டும் பிஸ்கெட்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ப்ரெட்டு பிஸ்கெட்டு தவிடு இதோட வந்து நாங்கள் கார்ன் பவுடரையும் சேர்க்குறோம். இது கூட மைதாவையும் ஆட் பண்ணுறோம். பாருங்கள், மைதாவையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே திருப்பியும் கார்ன் பவுட்ரு. ஏன்னா ஒரே இதாக கொட்டினா சரியாக மிக்ஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே அப்படியே மிக்ஸ் பண்ணுறோம். இதுக்கு மேலே தவிடும் நாங்கள் ஆட் பண்ணுவோம். பாருங்கள், ப்ரெட்டு, பிஸ்கெட், மைதா மாவு, கார்ன் மாவு, அப்புறம் தவிடு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதோட முட்டையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம். முட்டையை ஆட் பண்ணுறோம் பாருங்கள். நாங்கள் வந்து ஒரு ஃபுட்டு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கிலோ தவிடுக்கு மைதா மாவு கொஞ்சம், கார்ன் பவுட்ரு கொஞ்சம், அப்புறம் 1 பாக்கெட் ப்ரெட்டு, பிஸ்கெட் இதெல்லாம் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரோஸ் எசன்ஸை இதில் நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த முட்டைலாம் எல்லா பக்கமும் போகிறதுக்காக நல்லா தேவையான அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட நாங்கள் ஏற்கனவே கலந்து வச்ச ரோஸ் மில்கை வந்து அதோட ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். பாருங்கள், மிக்ஸ் அப்படியே எவ்வளோ தண்ணி எல்லா பக்கமும் உருண்டை உருண்டையாக இல்லாமல் நல்லா தண்ணி படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பார்த்திங்கன்னா தெரியும், அது கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் வேலை தான். டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை ரெடி பண்ணணும். ஆனால் நான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் காமிச்சிருக்கேன். இது வந்து ஒரு அரை மணி நேரம் எடுத்த வீடியோ. உங்களுக்கு கட் பண்ணி ஒரு ஷார்ட்டாக ஒரு 10 மினிட்ஸில் போட்டிருக்கேன். பண்ணுங்க. இப்போ பிடிங்க.
நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். பிடிச்சாச்சு. இதுதான் மெத்தேடு.
ம் அடி லைட்டாக உடைங்க.
நல்லா தரமானது.
அது ஆளுக்கு ஒரு உருண்டை அப்படியே சாப்பிடுவோம்.
அப்படி தரமான உருண்டை இதுதான். Katla எங்கே இருந்தாலும் தேடின்னு வரும்.
இதுதான் Bal set. இது இந்த ரிங் கட்டியிருப்பாங்க. அந்த ரிங்கை பாருங்கள், மேலே ஒரு முள் கீழே ஒரு முள்ளுன்னு கட்டியிருக்கோம். இந்த Bal set எப்படின்னு கட்டுறதை வர வீடியோவில் பார்ப்போம். இதை வச்சு அடுத்த பார்ட்டில் நம்ம மீன் பிடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்ட்டில் நம்ம பார்ப்போம். கமிங் ஜூன். ஃபிஷ் பட்டாள குழுவின் சார்பாக அனைவருக்கும் நன்றி.